அவருக்காக அமைய திருநெல்வேலியையும் பாளையங்கோட்டையையும் இணைக்கக்கூடிய பாலத்திற்கு வ உ சி பாலம்னு பேர். அவருடைய வழக்கறிஞர் பட்டத்தையும் ஆங்கில அரசு பறித்து அவர் ஏழ்மை நிலையில ஒட்டுமொத்தமா தள்ளியது. செல்வந்தராய் இருந்தும் விடுதலை போராட்டத்தில் சர்வத்தையும் இழந்து நான் இறப்பினும் சுதந்திரம் நாட்டிற்கு வந்தே தீரும் என அறைகூவல் விடுத்த மாமனிதர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு நவம்பர் பதினெட்டாம் நாள் தூத்துக்குடியில் மறைந்தார். செக்கிழுத்த செம்மலுடைய தியாக தவ வாழ்வு காலம் கடந்து இன்றும் நம் மனசில் நிற்கிறதே. ஒவ்வொருவருடைய நாடி நரம்பையும் சுண்டி இழுக்குமே. சுதந்திர முரசம் சிதம்பரம் பிள்ளை தூத்துக்குடி வீரன், தூத்துக்குடி வீரன், தூத்துக்குடி வீரன். பாரதி பாட்டுக்கு பல்லவி அவனே, பாலகங்காதரன் வலக்கரம் அவனே, கோர சிறையில் செக்கிழுத்தவனே, கொடுமை தாங்கி கொடி பிடித்தானே, கொடுமை தாங்கி கொடி பிடித்தானே. சுதேசி கப்பலை முதல் முதல்ல ஓட்டிய தமிழ் இந்தியன் வள்ளியப்பன் உலகநாதன்.